Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைய போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரும் காலகட்டத்தில் வாழ்வை அதன் போக்கில் வாழ முயற்சி செய். வாழ்க்கை உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருவதை புரிந்து கொள். சில நேரங்களில் நீ முட்டி மோதி திணறுவதை விட அமைதியாக கடப்பது சரியானதாகும். உன் சாயப்பா நான் வேண்டியது எல்லாம் சில நேரம் நடப்பதில்லை சாயி, இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டாயல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு எது நல்லதோ அது உனக்கு நிச்சயமாக தருவேன். உன் பயணத்திற்கு தயாராக இரு. உன் பயணம் இந்த முறை வெற்றி பயணமாக நிச்சயமாக அமையும். நல்லது நடக்கும். நேர்மறை எண்ணத்தை எப்போதும் கொண்டிரு. இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் உனக்கு எப்பொழுதும் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. சில நேரங்களில் காலங்கள் மாறலாம். நீ நம்பிய மனிதர்கள் கூட மாறலாம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இந்த சாயப்பா வெறுமையான உன் வாழ்க்கை சூழ்நிலையை வசந்த காலமாக மாற்றுவேன் நிச்சயமாக. நீ எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் சிலர் தேவையில்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயற்சி செய்வார்கள். அதை விழிப்போடு இருந்து நீ தவிர்க்க முயற்சி செய். உன் கடமைகளை நீ சரியாக செய்து வருகிறாய். அதை இந்த சாயப்பா பார்த்து கொண்டுதான் வருகிறேன். அதற்கான பலன்களை நீ பெற தகுதி பெற்றுள்ளாய். நிச்சயமாக இந்த வாரத்தில் உன்னுடைய நியாயமான வேண்டுதல்கள் எல்லாம் பரிசீலிக்கப்படும். உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ள உன்னுடன் இருக்கும் உறவுகள் முயற்சி செய்வதில்லை. ஆனால் உன் மனதை நான் முழுவதாக அறிவேன் என் செல்லப்பிள்ளையே. நிச்சயமாக நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். சில இடங்களில் நீ நடந்ததையே நினைத்து வருந்தியதெல்லாம் போதும். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீ எண்ணும் வேளையில் இதோ இந்த சாய்பாபாவின் கரத்தை இறுக பற்றிக்கொள். என் கரம் உன்னை நோக்கி வரும் பற்றி நிச்சயமாக உனது பெருமைகளும் அருமைகளையும் புரிய வைக்க நல்ல தருணத்தை உனக்கு நான் அள்ளித் தருவேன். நான் எதையும் கவனிக்கவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. அனைத்தும் என் அனுமதிப்படியே நகர்ந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் கர்மா என்பது நிச்சயமாக ஒன்று.
ஆனால் நீ யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். ஆகையால் நன்மையையே திரும்ப திரும்ப செய். அதை இரட்டிப்பாக உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு திருப்பி தருவேன் என் செல்லமே. நான் சில நேரங்களில் பல நேரங்களில் பல இடங்களில் நான் சொல்வது உனக்கு என்ன தெரியுமா? எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்துவிடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் இந்த சாய்பாபாவின் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொண்டே இரு. சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. எதிர்மறை எண்ணங்கள் மட்டும் வேண்டாம் என் செல்லமே. சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் உனக்கு தந்த ஞானத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தி தருகிறேன். ஆம் செல்லமே. ஆகவே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. நீ கேட்டது கிடைத்துவிடும், நினைத்தது நடந்துவிடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றிப்படிகளாக மாறும். நம்ம மேலே 1000 பேர் கல் எடுத்து எரியலாம். அதுக்கென்று நாமளும் திரும்ப கல்லெடுத்து வீசணும் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். எரியப்பட்ட கற்கள் எடுத்து நம்மளுடைய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கலாம் அல்லவா? சாயி சாயி என்று உன்னுடைய பிரார்த்தைகள் வீணாகி போய்விடுமோ என்று பயந்து விட வேண்டாம். இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நீ நினைத்ததை நிச்சயமாக உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கான நேரத்தில், உரிய நேரத்தில், சிறந்த நேரத்தில். புரிகிறதா? அப்படி உனக்கு ஏதாவது ஒரு மனத்தில் கஷ்டம் தோன்றும் நேரத்தில் ஒரே ஒரு நிமிடம் என் கண்களை மட்டும் உற்று பார்த்து கொண்டு உன் வேண்டுதல்களை என்னிடம் சொல். நிச்சயமாக அதை இந்த சாயப்பா நிறைவேற்றித் தருவேன். நீ பெரும்பாலும் எதை பற்றி பேசுகிறாயோ அல்லது எதையெல்லாம் கற்பனை செய்துகிறாயோ அதுவே உன் வாழ்வில் நிகழ்கிறது. கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக நினைத்தால் அதுவே உன் வாழ்வில் நடக்கிறது. இருந்தும் என் செல்ல பிள்ளைகள் இதுவரை மாறாமல் அதீத கற்பனை செய்து வருகின்றனர். சில பிள்ளைகள் உண்மை வேறாக இருக்கும்போது உனது கற்பனைகள் பயங்கரம். நிஜமாக நீங்களே துணை போகலாமா? உன்னுடன் நேர்மையா உண்மையாக உறவாக நான் இருக்கிறேன். கற்பனையாக ஏதோ ஒன்று இழந்து விடுவோம் என்ற அச்சம் வேண்டாம். நன்றாக ஒன்றாக வாழ்வோம். நன்மையான புதுமையான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்று நினை. முதலில் உன் மனதை தகுதிப்படுத்து. அதுவே உனக்கு நிஜமாக நடத்தி காட்டுவேன் இந்த சாயப்பா.
உன்னுடைய கடினமான உழைப்பு நிச்சயமான நல்லதொரு பலனை தரும். காலம் எங்கும் எதிலும் நீ பின்பற்றும் நேர்மையால் நீ மேன்மை அடையப் போகிறாய். உன்னை யாரும் இழக்க தயங்குவார்கள். உன் நம்பிக்கையான வார்த்தைகள் பலருக்கும் ஆறுதல் தரும், ஆறுதலை தரும் ஒன்றாக மாறும். இப்படி நீ தேடி தேடி வளர்த்து கொண்ட நல்ல பண்புகள், நீ என்னை சரணடைந்து பின்பு உன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள் உன்னை உயர்த்தும் தகுதியை வளர்த்து கொண்டாய். நான் சொல்வது உண்மைதானே? ஆம் செல்லமே, நீ மென்மேலும் உயர்வாய். அதற்கான சூழலை நான் உனக்கு உருவாக்கி தந்துள்ளேன். எண்ணத்தில் எதிர்மறை இன்றி அவைகளை உற்றுப்பார். எண்ணத்தில் எதிர்மறைகள் இல்லாமல் அவைகளை உற்றுப்பார். எல்லாம் உனக்கு நன்மையாக மாறுவதை நீ காண்பாய். நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நீ சில இடங்களில் எல்லோரையும் நம்புவது சில நேரம் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. அதையெல்லாம் பயன்படுத்தி சிலர் உன்னிடம் காரியம் சாதிக்க முயல்கின்றனர். எது உன் பலம், எது உன் பலவீனம் என்று முதலில் தெரிந்து கொள். எல்லாவற்றையும் கேள், ஆனால் பதில் கூறாது அமைதியாக அதை பற்றி சிந்தித்துப்பார். அந்த சமயத்தில் உனக்கான உண்மை விளங்கும். உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் அவர்களிடமிருந்து இந்த சாயப்பா நிச்சயமாக உன்னை காப்பேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ கண்ணீர் மல்க என்னை சாயி சாயி என்று அழைத்தது எனக்கு கேட்டது என் செல்லமே. ஏன் இந்த கலக்கம்? நான் இருக்கிறேன் உனக்கு என்றும். என் ஆலயம் வந்து எனக்காக ஒரு சின்ன ஒரு தீபம் ஏற்று என்னை தரிசனம் செய். நிச்சயமாக உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். எல்லா பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைப்பேன். உன் கர்ம வினைகளை நான் தீர்ப்பேன். நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நான் நிச்சயமாக நல்லதொரு பதில் அளிப்பேன். இது உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.